அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், சிவனருள் வருவோம். நன்றி, வணக்கம். திங்களை சூட்டியுள்ளாய் சிரத்திலே, திரிசூலத்தை தாங்கியுள்ளாய் கரத்திலே. திங்களை சூட்டியுள்ளாய் சிரத்திலே, திரிசூலத்தை தாங்கியுள்ளாய் கரத்திலே. அங்கையற்கண்ணியின் மணவாளனே, அங்கையற்கண்ணியின் மணவாளனே, ஆழமுண்டு அகிலம் காத்த சீலனே, ஆழமுண்டு அகிலம் காத்த சீலனே. திங்களை சூட்டியுள்ளாய் சிரத்திலே, திரிசூலத்தை தாங்கியுள்ளாய் கரத்திலே. எங்கும் நிறைந்த ஏகாம்பரனே, எமக்கு ஏற்றத்தை கொடுக்கும் தயாபரனே. எங்கும் நிறைந்த ஏகாம்பரனே, எமக்கு ஏற்றத்தை கொடுக்கும் தயாபரனே. மங்களம் குவிக்கும் மனோகரனே, மங்களம் குவிக்கும் மனோகரனே, மலை மீது கோவில் கொண்ட மகேஸ்வரனே. கைலை மலை மீது கோவில் கொண்ட மகேஸ்வரனே, கைலை மலை மீது கோவில் கொண்ட மகேஸ்வரனே. திங்களை சூட்டியுள்ளாய் சிரத்திலே, திரிசூலத்தை தாங்கியுள்ளாய் கரத்திலே. அங்கையற்கண்ணியின் மணவாளனே, ஆழமுண்டு அகிலம் காத்த சீலனே. அங்கையற்கண்ணியின் மணவாளனே, கொடிய ஆழமுண்டு அகிலம் காத்த சீலனே, ஆழமுண்டு அகிலம் காத்த சீலனே. திங்களை சூட்டியுள்ளாய் சிரத்திலே, திரிசூலத்தை தாங்கியுள்ளாய் கரத்திலே, திரிசூலத்தை தாங்கியுள்ளாய் கரத்திலே. நன்றி, வணக்கம்.